ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சீவக சிந்தாமணி பற்றி பார்க்கலாம். சீவக சிந்தாமணி வந்து ஐம்பெருங்காப்பியங்களில் ஒன்று. விருத்தப்பாக்களால் இயற்றப்பட்ட முதல் காப்பியம் அப்படின்னு கேட்டால் சீவக சிந்தாமணி. இதோட உட்பிரிவுகள் வந்து இள இலம்பகம். எத்தனை உட்பிரிவுகள் இருக்குது? பதிமூணு உட்பிரிவுகள் இருக்குது. இது வந்து மணநூல், மணநூல்னு கேட்டாலும் சீவக சிந்தாமணி. இதோட ஆசிரியர் வந்து திருத்தக்க தேவர். எந்த சமயத்தை சார்ந்தவர்? சமண சமயத்தை சார்ந்தவர். இவரோட காலம் வந்து ஒன்பதாம் நூற்றாண்டு. இந்த சீவக சிந்தாமணியை பாடுறதுக்கு முன்னோட்டமாக இவர் வந்து ஒரு நூல் எழுதியிருக்காரு. அந்த நூல் பேர் என்னன்னா நரிவிருத்தம். முத்தொள்ளாயிரம் வெண்பாவால் எழுதப்பட்ட நூல். சேர சோழ பாண்டியர்கள் பற்றி பாடப்படுகின்ற நூல். மன்னரோட பெயரை குறிப்பிடாமல் பாடுறாங்க. சரியா? தொள்ளாயிரம் பாடல்களை கொண்டது. ஆனால் நமக்கு கிடச்சிருக்கிறது நூற்றி எட்டு செயல்கள் மட்டும்தான். முத்தொள்ளாயிரம் பாடல்கள் எத்தனை அப்படின்னு கேட்டால் தொள்ளாயிரம்னு எழுதணும். எத்தனை கிடச்சிருக்கு, செயல் எத்தனை கிடச்சிருக்கு அப்படின்னு கேட்டால் நூற்றி எட்டு. ஓகேவா? அடுத்து ஆசிரியர் பேர் வந்து தெரியல. ஐந்தாம் நூற்றாண்டை சேர்ந்தவராக கருதப்படுறார். இதோட ஆசிரியர் யார்? அஞ்சாம் நூற்றாண்டை சேர்ந்தவராக இருக்கலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. சரியா? சேர நாட்டை வந்து அச்சமில்லாத நாடாகவும், சோழ நாட்டை வந்து ஏற்கள சிறப்பு மிகுந்த நாடாகவும், போர்க்கள சிறப்பு உடைய நாடாகவும், பாண்டிய நாட்டை வந்து முத்துடை நாடாகவும் கருதுகிறாங்க. மதுரை காஞ்சி பத்து பாட்டு நூல்கள் ஒன்று மதுரை காஞ்சி. இதோட ஆசிரியர் வந்து மாங்குடி மருதனார். எந்த மாவட்டம்னா திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள மாங்குடி என்ற ஊரில் பிறந்தவர். சரியா? இந்த நூல் வந்து எழுநூற்றி எண்பத்தி ரெண்டு அடிகளை கொண்டது. முந்நூற்றி ஐம்பத்தி நாலு அடிகள் வந்து மதுரை பற்றியே வந்து கூறுறாங்க. அதனால தான் அந்த மதுரை காஞ்சின்னு வச்சுருப்பாங்கன்னு நினைக்கிறேன். சரியா? இதை பெருகுவள மதுரை காஞ்சி என்பர். இந்த நூலை வந்து எப்படி சொல்கிறாங்க? பெருகுவள மதுரை காஞ்சி. பாட்டுடை தலைவன் வந்து யாருன்னா தலையாலங்கானத்து செருவென்ற பாண்டியன் நெடுஞ்செழியன். இதோட பாட்டுடை தலைவன் தலையாலங்கானத்து செருவென்ற பாண்டியன் நெடு நெடுஞ்செழியன். சரியா? திரும்ப கவனிங்க. பத்து பாட்டு நூல்கள் ஒன்று மதுரை காஞ்சி. எழுநூற்றி எண்பத்தி ரெண்டு அடிகளை உடையது. முந்நூற்றி ஐம்பத்தி நாலு அடிகள் வந்து மதுரையை வந்து சிறப்பிச்சு பாட்டிருக்காங்க. பெருகுவள மதுரை காஞ்சி அப்படின்னு சொல்கிறாங்க. இதோட பாட்டுடை தலைவன் யார்? செருவன் தலையாலங்கானத்து செருவென்ற பாண்டியன் நெடுஞ்செழியன். மதுரை காஞ்சியை பாடியவர் மாங்குடி மருதனார். எந்த மாவட்டம்னா திருநெல்வேலி மாவட்டம் மாங்குடின்ற ஊரில் பிறந்தவர். எட்டு தொகையில் வந்து பதிமூணு பாடல்களை வந்து இவர் பாடியிருக்காரு.
காஞ்சினா நிலையாமை அப்படின்னு பொருள்.